சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
சீ நாயே, ஓடிப்பா. நன்றி கேட்ட நாயே, கேட்ல வாட்ச்மேன் இல்லனா நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு வந்துடுறதா? வாங்க சார் வாங்க. பாருங்க சார் இந்த நாயை, நன்றி கேட்ட நாய், அறிவே இல்ல. சோறு போட்ட என்னையே கடிக்க வருது.
இங்க எந்த நாயும் காணுமே.
உங்களை பார்த்தோன்னு பயந்து ஓடிடுச்சு சார். அதை தான் திட்டினேன், நாலு கால் நாயை. நீங்க உள்ள வாங்க சார்.
பேட் டாக்குங்க.
ம்
நைட் ரொம்ப வச்சுக்காதீங்க, கடிச்சிரும்.
ம் ஆ ஆ நீங்க உள்ள.
ஜாகிரதையா இருங்க, பார்த்து. நிஜமாவே நான் இருக்கா? வணக்கம் மேடம். வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் திருஞானம். இப்பதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன்.
நீங்க நினைச்சீங்கிற மேட்டர் எனக்கு ESPல தெரிஞ்சுது. அதான் நேராக திருவேற்காடுக்கு நடந்தே போய் மேடத்துக்காக இந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன். சார் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க சார். அடுத்த வாரம் நிச்சயமா உங்களுக்காக திருவேற்காடு வரைக்கும் நடந்தே போய் எலுமிச்சம் வாங்கிட்டு வரேன். முழுச்சா. ஐயோ
சரி மிஸ்டர் திருஞானம், என்ன சாப்பிட்றீங்க?
ஐயோ, ஒன்றும் வேணாம் மேடம். இன்னைக்கு நான் விரதம். நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு முழுசா பூரா ஒரு வேளை விரதம். மேடம் உங்களுக்கு உள்ள போக சொல்லுங்க.
நான் எதுக்கு உள்ள போகணும்?
மேடம் உள்ள போக சொல்லுங்க மேடம்.
கொஞ்சம் உள்ள போங்க.
ஆ
அவங்கள எதுக்கு உள்ள போக சொன்னீங்க?
வேண்டாம் மேடம், ஐந்தாம் படை உளவாளி மேடம்.
அப்படின்னா?
அவன் காஞ்சனாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் ஒரு பிரில்லியன்ட் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறதுனால பல மேட்டர்லாம் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் ஒட்டு கேட்டு அப்படியே நேராக போய் காஞ்சனா போய் சொல்லுவாங்க.
ஓ,
ஆமாம் மேடம், இந்த காஞ்சனா விஷயத்தில் இவ்வளோ புத்திசாலித்தனமாக இவ்வளோ சீக்கிரமாக ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மேடம்.
அந்த வெற்றி காரணமே நீங்க தானே.
உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க. உங்க நல்ல மனசு எனக்கு காந்த மாதிரி இழுக்கிறதால நேரா ஓடி வந்துட்டேன்.
உங்களுக்கு நான் என்ன செய்யணும்?
ஒன்றும் வேணா, ஆனா நீங்களா மனசு வச்சு எது பண்ணாலும் சரி மேடம். எப்படி இந்த காஞ்சனா நடந்து புடிங்கிற கம்பெனியை நீங்கள் தான் நடத்த போறீங்க. இந்த வாஷர் செய்யறதுல மாத்திரம் எக்ஸ்பர்ட் இல்லை, கம்பெனி எப்படி நடத்துறதுன்னு ஐடியா கொடுக்கறதுல அதை விட எக்ஸ்பர்ட்டு. மற்றபடி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், கம்பெனியை பற்றி எல்லா டெக்னிக்கல் டீட்டெயில்ஸும் தெரியும். அதுக்கு மேலே எனக்கு குழந்தை மனசு மேடம். தப்பு பண்ண காஞ்சனாக்கு வேணா நான் எதிரியாக இருக்கலாம், ஆனால் ஏதாவது வேலை கீழே போட்டு கொடுத்தீங்கன்னா விஸ்வாசமான சாணக்கியனா நான் கூடயே இருப்பேன் மேடம்.
நானும் அதை தான் நினைச்சேன்.
தெரியும் மேடம், உங்க நல்ல மனசு எனக்கு தெரியும். நம்ம ஆஃபீஸ் இந்த காஞ்சனாவுக்கு அந்த சீட்டு இருக்கு இல்லையா, அந்த சீட்டு
என்னது, எம்டி சீட்ல நீங்க உட்காரணுமா?
இல்லை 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 இல்லை, அது பக்கத்துல ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு கொடுத்தா போறோம். அதில் உட்காந்துக்கிட்டு என் அறிவை அள்ளி அள்ளி நான் உங்களுக்கு வீசுவேன்.
நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க சார்.
வாயுள்ள புள்ள தான் பொழைக்கணும்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. மேடம் எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, நான் எவ்வளோ விசுவாசம் இருப்பேன் நீங்களே பார்ப்பீங்க. நாயில் உங்களுக்கு ரெண்டு வகை தான் தெரியும், ஆனால் நான் மூணாவது வகை.
என்ன சார் நாய் அது இதுன்னு சொல்றீங்க?
அது இல்லை மேடம், நீங்கள் தெருநாய் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீட்டு நாய் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் ஆஃபீஸ் நாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது நான் தான் மேடம். எனக்கு ஸ்டூல் கூட வேண்டாம் மேடம், ஒரு சின்ன கோணி கொடுங்க, நான் அதை ஓரமாக விரிச்சிட்டு அங்கேயே படுத்துக்கிறேன். சரி உட்காந்து வேலை பார்க்குறேன் மேடம்.
ஐயோ
உங்க கம்பெனிக்காக நான் உயிரே கொடுக்குறேன் மேடம்.
மிஸ்டர் திருஞானம், இந்த ஸ்டூல் கோணி எதுவுமே வேணாம்.
சரி வேண்டாம் மேடம், வெறும் தர போகிறோம், நோ ப்ராப்ளம்.
மிஸ்டர் திருஞானம், நான் உங்களுக்கு ஒரு தனி கேபின் கொடுக்குறேன். என் கம்பெனில நீங்க தான் ஜெனரல் Manager.
ஜிஎம்மா?
ஜிஎம் தான். ஆமா, நீங்க ஆபீஸ்க்கு எப்படி வருவீங்க?
என்ன மாநகர பேருந்து கடைக்கு இல்லைன்னா ஷேர் ஆட்டோ, இல்லைன்னா நட.
நோ நோ நோ, நீங்க ஒரு பெரிய கம்பெனிக்கு ஜிஎம், அதனால கம்பெனி சார்பா நான் உங்களுக்கு ஒரு கார் கொடுக்கலான்னு இருக்கேன். இந்தாங்க சாவி.
காரா மேடம்? இந்த சனிப்பயிற்சி நடந்துச்சா மேடம்?
சனி பெயர்ச்சியா? ஏன் கேக்குறீங்க?
விடுங்க மேடம். இந்த கார் எங்க இருக்கு மேடம்?
இந்த கார் இப்ப என் கம்பெனில இருக்கு. இன்னைக்கு நீங்க ஏன் கார்ல வீட்டுக்கு போலாம்.
Thank you madam, thank you sir. Sir கவலைப்படாதீங்க சார், வருத்தப்படாதீங்க. நிச்சயமா அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு முழு எலுமிச்சம்பழம் உண்டு, நடந்தே போய் எடுத்துட்டு வரேன் சார். ரொம்ப குவைட் டைப் போல் இருக்கு. வரேன் சார், வரேன் மேடம். காரு.
மாலினி.
சொல்லுங்க.
இல்லை மாலினி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு காரணம் காட்டி இங்கே வந்தது நல்ல விஷயந்தான். அதே மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் அப்பாவோட பிஸ்னஸில் இன்டர்ஃபியர் ஆகி அதில் இருக்க குறைகளெல்லாம் சரி பண்ணுறது நல்ல விஷயம். காஞ்சனா லட்ச லட்சமாக பேலன்ஸ் வச்சுருக்காங்கன்னு அவங்க கிட்ட இருந்து கம்பெனியை பிடுங்கி வச்சது நல்ல விஷயந்தான், ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த லூசு திருஞானத்தை போய் ஜிஎம் போஸ்ட்டில் உட்கார வச்சிருக்கே, அதை நினச்சதான் எனக்கு தப்பாக தோணுது.
போதும் உதய், ஈஸியா கிடைக்கிற ஒரு விஷயம் அட்வைஸா, அது எனக்கும் தெரியும். உங்ககிட்ட இந்த அட்வைஸ் கேட்கிற அளவுக்கு ஒன்றும் என் பிரெயின் காலியா இல்ல.
இல்லை மாலினி, நான் சொல்ல வர்றது.
நீங்க எதுவும் சொல்ல வேணாம். நான் MBA படிச்சிருக்கேன், அதுவும் யூஎஸ்ல படிச்சிருக்கேன். பொறுக்கும் போதே நான் கோடீஸ்வரியா பிறந்தவ. நீங்க ஜெயில இருந்து அட்வைஸ் கேட்டு திருந்தி அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு புருஷனாதான், அதெல்லாம் ஓகே தான். நீங்க எனக்கு நல்ல ஹஸ்பண்டா இருக்கீங்க, நானும் உங்களுக்கு நல்ல ஒய்ஃபா இருக்கேன். ஆனா பிசினஸை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு நீங்க தலையிடாதீங்க. உங்க அப்பா உங்களுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்காம என்கிட்ட ஏன் கொடுத்தாருன்னு தெரியுமா? நல்லது கெட்டது என்னன்னு தெரிஞ்சு நான் செய்வேன், அதனாலதான். சரி, just forget the small things. இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட பர்த்டே ஃபங்க்ஷன், நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போய் கலந்துக்கலாம். ஓகே, சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க.
ஏமா, பொண்ணு பார்க்க வரும்போதுதான் கால்ல விழுந்து கும்பிடாம நின்னே இப்படி கும்பிட்ட. சரி, வளர்ந்த முறையே இப்படிதான்னு விட்டுட்டேன். மனுஷாளுங்களுக்கு தான் பயப்படல, சாமிக்காவது பயப்படு.
ஏண்டி, எப்பயோ நடந்ததுக்கும் இப்ப சாமி கும்பிட்றதுக்கும் முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்கியா? அவளை உனக்கு நை நைன்னு குத்திட்டு இருக்கணும், அதுக்கு உனக்கு ஒரு காரணம் வேணும்.
ஏங்க, ரெண்டு பொம்பளைங்க பேசிட்டு இருக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? போய் உங்க வேலையை பாருங்க, போங்க. வந்துட்டாரு. என்ன உனக்கு சொன்னது கேட்டுச்சா? விழுந்து கும்பிட்டுட்டு போய் வேலையை பாரு. ஏய்
அத்தை,
கர்ப்பமா? கர்ப்பமான்னு கேட்டேன். 50 நாளா 60 நாளா?
3 மாசம்.
ஏண்டி 3 மாசம் ஆகியும் என்கிட்ட ஏன் சொல்லல? தெரியும்டி, எனக்கு நல்லா தெரியும். நீ குழந்தைய பெத்துக்கிட்டு என் மகன் என் மேல வச்சிருக்கிற பாசத்தை உன் குழந்தை மேல திசை திருப்பலான்னு பாக்குற. அப்புறம் அவங்கிட்ட போய் எங்க நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துடுச்சு, இன்னும் உங்க அம்மாவோட உங்களுக்கு என்ன உறவு, நம்ம ஒரு வீடு எடுத்து தண்ணி கொடுத்துறோம் போலாம் அப்படின்னு என் மகனை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நீ பிளான் போடுற, அப்படிதானே? ஊமை கோட்டா மாதிரி காரியத்தை சாதிச்சுட்டு என்னடி நீலி கண்ணீர் விடுற?
இல்லத்த, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. நான் உண்டாயிருக்கேன்னு தெரிஞ்சதும் உங்ககிட்டயும் மாமா கிட்டயும் சொல்லி ஆசீர்வாதம் வாங்கணும்னு தான் முடிவெடுத்திருந்தேன். ஆனா இது மாங்காய் ஊறுகாய் தானே?
ஆமா. என்ன சாரதா, சாப்பாட்டை ஊறுகாய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற, ஊறுகாய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற, என்னாச்சு உனக்கு?
இப்பெல்லாம் இப்படிதாங்க பிடிக்கும்.
என்ன சொல்ற சாரதா?
ஆமாங்க, 45 நாள் தாண்டிடுச்சு. எனக்கு ரெண்டாவது முறையா ஆண்டவன் தாய்மாங்கிற பாக்கியத்தை கொடுத்துருக்கான். ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
எதுக்கு பயப்படுற சாரதா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவன்ட்ட வேண்டிப்போம், நல்லபடியாக குழந்தை பிறக்க போகுது.
எனக்கும் ஆசையா தாங்க இருக்கு. ஆனா நான் இந்த குழந்தைய பெத்துக்கணுமா வேண்டாமான்னு உங்க அம்மா தானே முடிவு பண்ணணும். போன தடவையே ரொம்ப ஆசையோடு இருந்தேன். உங்க அம்மா வற்புறுத்தி சொன்னதுனால பழைய என் மேல போட்டுக்கிட்டு அபார்ஷன் பண்ணிட்டேன். இந்த தடவை
அம்மாட்ட சொல்லாத,
ஏங்க?
நான் சொல்றதை கேளு. அம்மாட்ட சொல்லாதனா சொல்லாத.
அது எப்படிங்க சொல்லாம இருக்க முடியும்? எப்படி இருந்தாலும் என் நடவடிக்கையால இன்னும் கொஞ்ச நாள் அவங்களுக்கே தெரிஞ்சிரும்.
நம்ம ஆசை நிறைவேற வரைக்கும் எச்சரிக்கையா மறைச்சி தான் ஆகணும்.
5 மாசம் வரைக்கும் வேணா அப்படி மறைக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் என் வயிறு காட்டி கொடுத்துருமே.
இதை பாரு, அபார்ஷன் பண்ற ஸ்டேஜ் தாண்டுற வரைக்கும் எப்படியாவது மறைச்சி தான் ஆகணும். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனாலும் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லங்க, இந்த குடும்பத்தோட வாரிசு உருவாயிருக்கு. அதை பெரியவங்க கிட்ட சொல்லி ஆசீர்வாதம் வாங்க வேண்டாமா?
வேண்டான்னு நினைக்கிறவங்களோட ஆசீர்வாதம் உனக்கு தேவையில்லை. நான் சொல்றதை கேளு. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியக்கூடாது.
அடே அப்பா, எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. என் வம்சம் தழைக்கிறதுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறக்க போகுது. எனக்கு மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. வாடா வாடா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, எதுக்குடா என்கிட்ட மறைச்ச?
அது வந்துப்பா நல்ல நேரம் பார்த்து சொல்லலாம்னு.
அதை விட்றா. ராணி, இங்க வா.
எதுக்கு
இங்க வான்னு சொல்றேன்ல, எதுக்கு எடுத்தாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இங்க வா.
தள்ளு.
ஆ வா, நில்லு. நீங்க ரெண்டு பேரும் வாங்க, இப்படி வாங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, ஆசீர்வாதம் பண்ணு. ஆ எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க. நீங்க ரெண்டு பேரும் நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச செல்வத்தோட வாழணும். இத்தனை நாளா என் நெஞ்சில எட்டி உதைக்க ஒரு பேரனோ பேத்தியோ இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப அந்த கவலையை நீங்க ரெண்டு பேரும் போக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ராணி, இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு வடப்பாயசத்தோட விருந்து ஏற்பாடு பண்ணு. அதோட நாம எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போறோம். என்ன?
நீங்க கோயிலுக்கு போங்க, நான் வேணா பாயசம் பண்றேன்.
ஏய் நில்லு, அப்படி குட்டுன்னு வச்சுக்க தலை உள்ள போயிடும். கோயிலுக்கு போறோம்.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஆ டே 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 பாத்துடா, ஜாக்கிரதையா கூட்டிட்டு போ.
வா.
என் மருமக வயித்துல பேரை கொஞ்சம் சுமந்துட்டு இருக்காடா. ஆ
டேய் நில்லு, நான் ஒருத்திங்க குத்து கல்லாட்டு நின்னுட்டு இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போறியே.
கரெக்டு, குத்துக்கல்லுக்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக வேண்டாமா?
என்ன கிண்டலா?
ராணி, மருமகளை வச்சுக்கிட்டு இப்படி சத்தம் போட்டு பேசாத, அவ பயப்படுவா. அவ வயித்துல இருக்கிற நம்ம பேர குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா என்ன பண்ணுவ?
இத பாருங்க, நானும் ஒரு குழந்தைய பெத்தவதான், எனக்கு தெரியும். இத பாருப்பா, நான் உன் அம்மா, நான் ஒன்னும் உன்னை கோவமா கூப்பிடல, என் குரலே அப்படிதான். நான் என்ன நீங்க ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு மோசக்காரியா?
இல்லம்மா, நான் அப்படி நினைக்கவே இல்லையே.
பின்ன இவ ஏண்டி இவ்வளவு நாள் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலன்னா? இவ பேசுறத பார்த்தா இவ முதல் கர்ப்பம் கலையறதுக்கு காரணம் நான் தாங்கிற மாதிரி இவ பேசுறா. நீயும் அது நம்புற மாதிரி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போற, தப்பு தானே?
அம்மா, ஏம்மா ஏதோ சொல்றீங்க?
நான் ஒன்னும் தப்பா சொல்லலப்பா, உன் பொண்டாட்டி என்ன தப்பா சொல்றாளேன்னு தான் கேக்குறேன்.
இல்லையே, இவ எதுவும் சொல்லலையே.
இல்ல சொன்னேன்னு அவ இப்பதானே என்கிட்ட சொன்னா. நீ நம்பாதடா, அதெல்லாம் நம்பிடாத.
அம்மா, நீங்க 4-5 வருஷம் சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் குழந்தை பெத்துங்கன்னு நீங்க நல்ல விதமா தான் நினைச்சீங்க. நாங்களும் அப்படிதாம்மா நினைச்சோம். அதுக்குள்ள அந்த ஆண்டவன் அதுக்கு முன்னாடியே பெத்துக்கொன்னு குழந்தை கொடுத்துட்டான். அம்மா, உன்னை யார் தப்பா சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். எந்த காரணத்தை கொண்டோ உன்னை நான் சந்தேகப்பட மாட்டேன். என்னைக்கு நீ எனக்கு அம்மாதாம்மா.
பரவாயில்லடா, நீ உங்க அப்பா மாதிரி இல்ல, நல்ல புள்ளையா இருக்க.
அப்போ நான் கெட்டவனா?
ஆமா, இவன் விஷயத்த சொன்னதும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கூடான்னு சொல்றீங்களே, அப்ப நான் இவனுக்கு விரோதியா? எனக்கு இவங்க குழந்தை பெத்துக்கிறதுல இஷ்டம் இல்லையா? ஏங்க இப்படி குடும்ப தலைவனு குடும்பத்தை ரெண்டாக்க நினைச்சா எப்படிங்க?
சரிம்மா, நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன். உன் பிரச்சனையை விடு. நமக்கு பேர குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமான நாள். கொஞ்சம் சந்தோஷமா தான் இரேன். நான் போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன?
இந்த பாயசம் வேண்டாமா?
அது வேறு, இது வேறு. என்ன பத்துமா? ஆ.
அது வேறு இது வேறா? பொறக்கும் பாக்குறேன்.